Hi மக்கா, மலை தெரியுதா? இந்த இன்ஸ்டாகிராமில் மலைக்கள்ளன் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஐடி போட்டிருக்கானுங்க. சரியா? இப்போ மலைக்கள்ளன் சொல்லிட்டு இன்னொரு ஃபேக் ஐடி இருக்குதான். நான் மலையில இருக்கிறனால இப்போ நான் வந்து மலைக்கள்ளன் ஃபேக் ஐடியா. ஒருக்கா பரணின்னு சொன்னானுங்க, ஒருக்கா குமாரசாமி அண்ணன் சொன்னானுங்க. ஆ ப்ரோசிங் சென்டர்ல வேற போய் பார்த்தானுங்களாம். ப்ரோசிங் சென்டர்ல ஏடா உங்களுக்கு கிரைம் டிபார்ட்மெண்ட் உட்காந்துருக்கு. ஆ இதுக்கு முன்னாடி ஒரு வேட்டைக்காரன் ஐடி இவனுங்களே போட்டுட்டு அந்த வேட்டைக்கார ஐடி என்ன சொன்னானுங்க, ஒருக்கா அபி பார்வதின்னு சொன்னானுங்க, ஒருக்கா அந்த பிரியா தென்காசில இருந்து அவங்க என்ன சொல்லிட்டு திரிஞ்சானுங்க. ஆ எதுக்குடா உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொழப்பு? நான் திரும்பவும் சொல்றேன், என்ன நோண்டாதுங்க சரியா? எனக்கு என்ன வந்து ஆபாசமா ட்ரோல் பண்ணி போட்டிருக்கானுங்க. சிங்கத்தமிழன் ஃபேக் ஐடி, சங்கத்தமிழன் ஃபேக் ஐடி, அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில ஐடிகள்ல இருந்து வந்து எனக்கு ஐடியில வந்து தவறா வந்து பேசுறது. இதுக்கெல்லாம் நான் வந்து யார் யார் பண்ணியிருக்கா, எப்படி எப்படி யார்கிட்ட போய் சொல்லி பேசி எடுத்து பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கிளியரா வீடியோ போட்டு விட்டுருக்கேன். சரியா? அதனால எனக்கிட்ட வந்து இந்த ஐடிகளை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த civil case complaint, criminal complaint, crime complaint, சரியா? இந்த கேஸு இந்த மாதிரிப்பட்ட வழக்குகள் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரியா? இதுக்கு எப்படி ரிப்ளை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால நீ பண்ண தவறு அதை வந்து நான் வீடியோ பதிவாட்டி எடுத்து போட்டிருக்கேன் என் சேனல்ல எல்லாம். உனக்கு கேவலமா இருக்குன்னா நீ வந்து ஒரு மன்னிப்பு வீடியோ போடு உன் சேனல், உனக்கு ஐடியில. அதை நான் எடுத்து என் ஐடி என் சேனல்ல எல்லாம் போஸ்ட் பண்றேன். அதுக்கடுத்து உன் வீடியோவை நான் ரிமூவ் பண்றேன். சரியா? நீ இந்த மிரட்டல் விடுறது, ஆஹ் எப்படியாவது யாரையாவது வச்சு தூக்கிடலாம் வீடியோவை, அது மட்டும் நடக்காது. என் வீடியோ ஒவ்வொன்றுலையும் உனக்கு தவறுகள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் தவறுகள் இருக்கு. சரியா? அதனால இந்த மிரட்ட வேண்டாம் நம்ம. இங்க பாரு, எனக்கு வந்து இந்த ஃபேக் ஐடி போடுறது, அடுத்தவங்கள்ட்ட போய் அசிங்கமா பேசுறது, இந்த மாதிரி சோழி எல்லாம் கிடையாது. என்ன வந்து ஆபாசமா ட்ரோல் பண்ணி போட்டிருக்கீங்க. சரியா? சிங்கத்தமிழன், சங்கத்தமிழன், இன்னும் அசிங்கமா நிறைய ஐடிகள்ல வந்து பேசுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்க பண்றீங்க. உங்க தவறுகளை நான் எடுத்து பேசியிருக்கேன். சரி, அதனால என்ன நோண்டாதுங்க. எனக்கு நோண்டினா ரொம்ப கோவம் வரும். சரியா? யாருக்கும் பயந்தவனும் கிடையாது. நான் எந்த கொலையும் பண்ணிட்டு தெரியல, எங்கேயும் களவாண்டுட்டுன்னு தெரியல. உங்களை கண்டெல்லாம் நான் பயந்து ஓடணும்னு சொல்லிட்டு சேனல்ல விட்டுட்டு. அதனால இந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப் உள்ளேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அங்கங்கேயே இருப்பாங்க குரூப் உள்ளுக்குள்ள. சரியா? வேற மலையை பாருங்க மகா, மலை எப்படி நல்லா இருக்கா? மலையில இருக்கேன்னு சொல்லிட்டு மலைக்கள்ளை நான் தான் சொல்லி தெரியாதுங்க. சரியா? எனக்கு அந்த இது கிடையாது, இந்த ஃபேக் ஐடி போடுறதெல்லாம். நம்ம எதுனாலும் நம்ம சொந்த சேனல், சொந்த ஐடிகள் இருக்கு, அதுல தான் பேசுறது.